Hi friends, welcome to Life's Lesson channel. Cancer Man to Iron Man, அதாவது நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு பேர் Nidhin Valsan. இவர் கேரளாவை சேர்ந்தவர். இவர் வந்துட்டு கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஐபிஎஸ் எக்ஸாம் பாஸ் ஆகி ஏஜிஎம்யூடி அப்படின்ற கேடர், அதாவது யூனியன் டெரிட்டரியஸ்ன்ற யூடி கேடரில் ஐபிஎஸ்ஸாக பணியமர்த்தப்பட்டார். அதுக்கப்புறம் நல்லபடியாக பணியும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உடல்நிலை சரியில்லாமல் நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களோட உடலில் இருக்க அந்த ஆர்கன்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்திருக்கு, ரொம்ப பெயின் அனுபவிச்சிருக்காங்க. என்னன்னு போய் அவர் வந்துட்டு பாடி செக் பண்ணி பார்த்ததில் அவருக்கு வந்துட்டு கேன்சர் இருக்கிறது தெரிய வந்திருக்குது. அந்த கேன்சரும் சாதாரணமான நிலையில இல்லை, கிட்டத்தட்ட ஸ்டேஜ் ஃபோர், அதாவது ரொம்ப முதிர்ச்சியான, அதாவது கடைசி ஸ்டேஜ்னு சொல்லலாம், அந்த நிலையில் கேன்சர் இருந்திருக்குது. அவர் வந்துட்டு உடனே அதிர்ச்சிக்குள்ளாக இருந்திருக்காங்க. மன அழுத்தம், மன கஷ்டங்களுக்கு ஆளாக இருந்திருக்காங்க. இவருக்கு வந்துட்டு ஒரு குழந்தை இருந்திருக்கு அந்த டயத்தில். ஆனாலும் அவர் மனம் தளராமல் அந்த கேன்சரை கூட தனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்மளால் கண்டிப்பாக சாதிக்க முடியும் அப்படின்ட்டு அந்த கேன்சருக்குரிய ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு இவர் வழக்கம் போல் தன் வேலைகளையும் பணிகளையும் முன்னேறி நடந்து போயிருக்காரு. பல பாடி பெயின், பாடி கஷ்டத்துலையும் தன்னுடைய உழைப்பை கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் தனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு தன்னைத்தானே அவர் ஊக்குவிச்சுக்கிட்டு அவர் வந்துட்டு மனம் தளராமல் அந்த கேன்சருன்ற வியாதியை எதிர்த்து போராடி இருக்காரு. இது இந்த இடத்துல மற்றவங்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த அளவுக்கு மனதைரியம் வந்திருக்குமான்னு தெரில. ஆனாலும் அவர் அதை எதிர்த்து போராடி இன்றைக்கி வந்துட்டு அந்த கேன்சரை ஜெயிச்சு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி cancer man to Iron Man, அதாவது அவர் ஒரு இந்தியாவிலே முதல் அயர்ன்மேனாக அவர் வந்துட்டு செலக்ட் செய்யப்பட்டிருக்காரு. எப்படின்னா டுவெண்ட்டி ஒன் கிலோமீட்டர் ரன்னிங் பண்ணி வந்து அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட டூ கிலோமீட்டர் ஸ்விம்மிங் பண்ணி போய் அதுக்கப்புறம் தொண்ணூறு கிலோமீட்டர் சைக்கிளிங் பண்ணி போகணும் ஒரு குறிப்பிட்ட டைமிங்குள்ளே. இந்த இதெல்லாம் பண்ணி முதல் ஆளாக இந்தியாவிலே அயர்ன்மேனாக அவர் இன்றைக்கி வந்துட்டு சாதிச்சு காமிச்சிருக்காரு. இந்த ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய விஷயம். இதை குறித்ததான சின்ன ஒரு ஏவி மாதிரி ஒரு வீடியோ, அவரே பேசக்கூடிய வீடியோ வந்துட்டு நீங்களே பாருங்கள். இது எவ்வளோ பெரிய ஒரு சாதனைன்றது உங்களுக்கே புரியும்.
In the uh, year two thousand twenty, almost uh, during the end of the month November, I started developing some pain in some parts of the body. It was actually stage four cancer, non-Hodgkin's lymphoma. So I had to immediately undergo chemotherapy. So in the chemo ward, when I first went to the ward, I noticed there were babies, kids and children. So when we see the suffering, we, we feel we are far better than what is around. So I was very thankful to God, at least ki I'm still alive. My family was with me, my friends stood with me, so I had deep desire to fight it out. Once I was free from the chemotherapy and I was in the recovering phase, I had COVID. Again, I had to be hospitalized. So one year was almost a lot of hospitalization. So in November, I underwent a P E T again, and it was clear that I it is it is not cancer and I am free of cancer. But there was always a chance of relapse. So I was advised to have a very disciplined way of life. I felt I lost one and a half years almost to cancer, and I had to compensate. I had to live. I had to do something better, which I have lost for. I thought, why can't I do a challenge that I can show to the world that though cancer is difficult, it can be defeated and you can do wonderful things. I was introduced to this idea of Iron Man. More than uh, being a challenge, I would say Iron Man is a way of life. It is discipline. When everybody partied and went out for dinners, I slept. And when everybody was sleeping in the mornings, I woke up and I underwent training. And last one year of training was, I would say, was one of the best years of my life. When I started my training for the first day, I was asked to run one minute and walk for three minutes for forty minutes. But just after <laughs> twenty minutes, I was so tired. But I didn't give up. I did my forty minutes. It became a part of the daily routine. If you are fighting cancer, please don't give up. It is just few months, and once after few months, you will be able to do some of the most wonderful things in your life. The cancer actually changes your life. Cancer, it would bring you positivity into your life. The body responds to what your mind says to the body. The fight is here. Please don't give up. Always be strong.
இந்த விஷயம் எல்லாமே எப்படி எனக்கு தெரியும்னா, என் கூட வேலை பார்க்குற, அதாவது என்னோடய ட்ரைனிங் மேட்டு, என் கூட வேலைக்கு சேர்ந்து ட்ரைனிங் பண்ணி இப்போ என் கூட இருக்கிற என்னோடய ஃப்ரெண்டு லெஜித் டி கேரளாக்காரன் தான். அவன் மூலியமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவனோட ஸ்கூல்மேட்டு இவர் இந்த நிதின் வால்ஸ் அப்படிங்கிற இந்த ஐபிஎஸ் அதிகாரியானவர் வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டான அந்த லெஜித் டீயோட ஸ்கூல் ஃப்ரெண்டு. ஸோ அவர்கிட்ட வந்துட்டு இவன் இன்னமுமே கான்டாக்டில் தான் இருக்கிறான். அவர் வந்துட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ வலி நிறைந்த அந்த வாழ்க்கையில் முன்னேறி இன்றைக்கி சாதிச்சு காட்டின விஷயங்கள் வந்துட்டு எல்லாமே இவன் மூலமாக தான் எனக்கு தெரிய வந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் அந்த ஐபிஎஸ் அதிகாரி நிதின் வால்ஸ் அவர்கள் அவர் கேன்சர் டயத்தில் எவ்வளவு பாதிப்புக்கு உள்ளானார், எவ்வளவு கடினமான சூழ்நிலைகளை கடந்து வந்து இன்றைக்கி சாதிச்சார். அந்த அந்த டைமில் அவர் அனுபவித்த வலிகள் நிறைந்த வாழ்க்கை, அந்த வலிகள் எல்லாமே அவர் ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்காரு. Cancer Man to Iron Man ஒரு புஸ்தகமே வெளியிட்டிருக்காரு. அமேசானில் இது வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக வாங்கி படிங்க. இங்கிலீஷில் தான் இருக்குது. கண்டிப்பாக வாங்கி படிங்க. உங்களுக்கு மிகப்பெரிய பிரயோஜனமாக இருக்கும். அதாவது வாழ்க்கையே இழந்துட்டோம், அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, நம்ம இதுக்கு மேலே வாழவே தகுதி இல்லை, அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு மாணவர்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய மோட்டிவேஷ்னல் ஸ்டோரியாக இது வந்துட்டு கண்டிப்பாக இருக்கும். இதை வாங்கி நீங்கள் படிங்க. இந்த புஸ்தகத்தை வாங்கி படித்த நம்மளுடைய முன்னாள் தமிழக டிஜிபியான சைலேந்திர பாபு ஐபிஎஸ் அவர்கள் கூட இந்த புஸ்தகத்தை வாங்கி படிச்சுட்டு இந்த புஸ்தகத்தை பற்றி அவ்வளோ பெருமையாக பேசியிருக்கிறாங்க. அந்த வீடியோ கூட ஒரு நிமிஷம் நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
Hello boys and girls, நான் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி சென்னை விமான நிலையத்தில் ஒரு நூல் பார்த்தேன், Cancer Man to Iron Man. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, இவர் யூடி கடல், டெல்லி, கோவா, லட்சத்தீவு அந்த கடலில் இருக்கார். Nidhin Valsan அப்படிங்கிறவர் ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. இதை நான் ரெண்டே நாளில் படித்து முடிச்சிட்டேன். ஆனால் இது ரொம்ப என்னை பாதிக்கு பாதிச்சிருக்கு. இந்த சென்ஸ், ஒரு ஃபோர் ஸ்டேஜ் கேன்சர், அந்த புற்றுநோயினுடைய கடைசி கட்டம், அதில் இருக்கக்கூடிய உடல் வலி, சுமார் ஆறு மாதங்கள் இந்த வலியை தாங்கி அப்புறம் இது கேன்சர்னு கண்டுபிடிச்சி அதுக்கு பிறகு கீமோதெரப்பி பண்ணி அதிலிருந்து ஆறு மாதத்துக்கு பிறகு வெளியே வந்து ஓடுறது, சைக்கிள் ஓட்டுறது, ஸ்விம்மிங் ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் ஸ்விம்மிங், தொண்ணூறு கிலோமீட்டர் சைக்கிளிங், இருபத்தொன்று கிலோமீட்டர் ரன்னிங் முடித்து அயன்மேன் முடிச்சிருக்காரு. அது ஆங்கிலத்தில் ரொம்ப சிறப்பாக அதை எழுதியிருக்காரு. உடல் வலி என்பது எவ்வளவு கொடுமையானது, அந்த வலியிலிருந்து தாங்கி தைரியமாக இப்படி வெளியே வந்தார், அதுக்கு பிறகு இப்படி அயன்மேன் ஆனார் அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக சொல்லியிருக்காங்க. கடைசியில் ஒரு பெரிய சஸ்பென்ஸ் இருக்குது. அது உங்களது உடலை உருக்கி உங்களது மனதை உருக்கிடும். ஒரு highly inspiring book. Every student should read this book. I will recommend you. Your attitude will change.
நண்பர்களே, இது வந்துட்டு சாதிக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் மிக ஒரு முக்கியமான பாடமாக, மோட்டிவேஷனாக அமைகிற ஒரு புஸ்தகமாக இருக்கும். கண்டிப்பாக வாங்கி படிங்க, பல பேருக்கு பிரயோஜனமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, மற்றபடி நம்மளால் இனிமேல் முடியாது அப்படின்னு துவண்டு போயிருக்கவங்களுக்கும் அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த புஸ்தகத்தை வாங்கி படிக்கட்டும். கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.